ஸுராகா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் புறப்பட்டு சென்ற அந்த வேளையில் நபி அவர்களின் தலையை கொய்து எடுத்து வருபவருக்கு 100 சிவந்த ஒட்டகைகளை நாங்கள் பரிசாக கொடுப்போம் என்ற அந்த வார்த்தைக்கு இணங்க அன்றைய காலத்தில் இஸ்லாமிய எதிரிகள் அல்லாஹ்வின் தூதரை தேடலானார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய வீட்டை முற்றுகையிட்டார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தார். ஹிஜ்ரத் செல்லுகின்ற வழியில் எல்லோரும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இங்கேதான் சென்றிருக்க வேண்டும் என்று வலை வீசி தேடிக்கொண்டிருக்கையில் அவர்கள் அதற்கு எதிர் திசையில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து அங்கே சவுர் குகையில் தங்குகிறார்கள். ஏறத்தாழ ஒரு 5 கிலோமீட்டருக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் வந்து தங்குகிறார்கள். 3 நாட்களுக்கு பின்னால் அங்கிருந்து திரும்பவும் வடக்கே நோக்கி பயணிக்கிறார்கள். இவ்வாறு பயணித்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரை கண்டுபிடிப்பதற்கு யாருக்கும் அவகாசமோ வாய்ப்போ கிடைக்கவில்லை. பாதையையும் மாற்றி செல்லுகின்ற இந்த வேளையில் சுராக்கா அவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கைகூடுகிறது. கண்டவுடன் கிடைக்க போகும் பரிசில் ஆசைப்பட்டவராக, கனவில் மிதந்தவராக அல்லாஹ்வின் தூதரை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் குதிரையில். ஆனால் குதிரையோ இரு கால்களும் புதைந்தவாறு அங்கே பாலைவன தரையில் இறுகிவிடுகிறது. திரும்ப திரும்ப எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைவதை கண்டு இது அல்லாஹ்வின் தூதர் என்பதை பறைசாட்டுகின்ற ஒரு செய்தி என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டுகிறார்கள். அங்கிருந்து விடுதலை பெற்று செல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், எப்படி இருக்கும் ரோம அரசனின் கிரீடம் உமக்கு அணிவிக்கப்பட்டு அவருடைய வளையல்கள் இவைகளெல்லாம் அணிவிக்கப்பட்டால் எப்படி இருக்கும் என்று ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள்.
கிஸ்ரா, ஹுர்முஸின் மகன் கிஸ்ராவை பற்றி தான் சொல்கிறீங்களா என்று. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆம் என்று கூறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் அந்த பகுதிகள் நினைத்து பார்க்க முடியாத அளவிலான வல்லரசு நாடுகளை மிகைத்து நிற்கக்கூடிய அளவிலான அந்த பகுதிகள் வெற்றி கொள்ளப்படுகின்றன. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைக்கு இணங்க இவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அன்று கூறிய அந்த விடயங்கள், அந்த பொருள்கள் கனிமத்து பொருட்களாக வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வை நாங்கள் சுராக்கா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்று பத்ர் யுத்தத்துக்கு முன்பதாக காஃபிர்களுக்கு மத்தியில் ஒரு வகையான சலசலப்பு ஏற்படுகிறது. எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இவர்கள் தாக்கி விடுவார்களோ தெரியாது இந்த கோத்திரத்தினர்கள் என்று. அந்த நேரத்தில் சுராக்கா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய வேடத்தில் ஷைத்தான் வந்து சொல்லுகிறான், அதற்கு நீங்கள் அஞ்சாதீர்கள், அதனை நான் பார்த்து கொள்கிறேன் என்று. இப்படியான நிகழ்வுகள் அவருடைய வாழ்க்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வானது ஃபத்ஹு மக்காவின் போது, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் தான் நடந்தேறுகிறது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஒரு ஹதீஸை இவர்கள் ரிவாயத்து செய்திருக்கிறார்கள். ஹிஜ்ரி வருடம் 24இல் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஆட்சி காலத்தில் அல்லது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிய சொற்ப காலத்தில் இவர்கள் வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்படுகிறார்கள் அல்லது அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையின் சிறிய குறிப்புகள் சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.